வணக்கம் live Chennai dot com viewers. நீங்கள் சென்னையில் வசித்து வந்தாலோ அல்லது நகரின் வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடங்களை பார்த்திருந்தாலோ அந்த பிரம்மாண்டமான சிவப்பு செங்கல் கட்டமைப்புகளின் பின்னால் இருக்கும் ஒரு தமிழரின் பெயரை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்தான் திவான் பகதூர் தாட்டிக்கொண்ட நம்பெருமாள் செட்டியார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் சென்னையில் பிறந்த நம்பெருமாள் செட்டியார் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஒரு சாதாரண ஒப்பந்தக்காரராக தன் வாழ்க்கையை தொடங்கினார். ஆனால் அவருடைய அசாத்திய உழைப்பும் தரத்தில் அவர் வைத்திருந்த ஈடுபாடும் அவரை சென்னையின் மாஸ்டர் பில்டராக மாற்றியது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுக்கு பிறகு அவர் கட்டிய கட்டடங்கள் இன்றும் செங்கல்லின் வலிமையோடும் கட்டடக்கலையின் கம்பீரத்தோடும் காலத்தின் சாட்சிகளாய் நிற்கின்றன. இன்றும் நாம் பார்க்கும் பல வரலாற்று சிறப்புமிக்க சின்னங்களுக்கு சொந்தக்காரர் இவரே. சென்னையில் உள்ள எந்த சிவப்பு செங்கல் கட்டடத்தை பார்த்தாலும் அது நம் பெருமாள் செட்டியாரால் கட்டப்பட்டது என்று மக்கள் பேசிக்கொண்டதிலிருந்தே அவருடைய புகழை நாம் அறியலாம். சரி, அவர் கட்டிய கட்டிடங்கள் எவை? அவருடைய சாம்ராஜ்யம் வெறும் கட்டுமானத்துடன் நின்றுவிட்டதா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து பாருங்கள். நம் பெருமாள் செட்டியார் புகழ்பெற்ற பிரிட்டிஷ் கட்டட கலைஞர்களான ராபர்ட் அக்ஃபெல்லோஸ் ஷிலோம்ஸ் மற்றும் ஹென்றி இர்வின் ஆகியோருடன் இணைந்து நம் பெருமாள் செட்டியார் புகழ்பெற்ற பிரிட்டிஷ் கட்டட கலைஞர்களான ராபர்ட் அக்ஃபெல்லோஸ் சிலோம்ஸ் மற்றும் ஹென்றி இர்வின் ஆகியோருடன் இணைந்து சென்னையில் இந்தோ சாரசெனிக் பாணியிலான பல அற்புதமான கட்டடங்களை உருவாக்கினார். அவற்றில் சில: சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் சட்டக்கல்லூரி. இதன் பிரம்மாண்ட கலவையும் கோபுரங்களும் இன்றும் தலை நிமிர்ந்து நிற்கின்றன. விக்டோரியா பப்ளிக் ஹால். இதுதான் அவர் தன் தொழில் வாழ்க்கையில் பெற்ற முதல் மிகப்பெரிய ஒப்பந்தம். எழும்பூர் அருங்காட்சியகம். இன்றும் கலை பொக்கிசங்களை தாங்கி நிற்கும் கலைக்கூடம். கன்னிமாரா பொது நூலகம். புத்தக பிரியர்களின் சொர்க்கம். விக்டோரியா நினைவு மண்டபம். இப்போது தேசிய கம்பீரமான கலை அழகுடன் மிளிரும் கட்டடம். வங்கி கட்டடங்கள், பேங்க் ஆஃப் மெட்ராஸ் போன்ற அன்றைய வர்த்தகத்தின் மைய கட்டிடங்களையும் இவரே கட்டினார். இவருடைய கட்டுமான பணிகளில் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், அவர் தனக்கே சொந்தமான செங்கல் சூளைகளை வைத்திருந்தார். இதனால் கட்டிடங்களின் தரத்தில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளவில்லை. உயர்தரமான சிவப்பு செங்கல்களை பயன்படுத்தி அவர் கட்டியதால் அவை இன்றும் உறுதியாக நிற்கின்றன.
நம் பெருமாள் செட்டியார் ஒரு ஒப்பந்தக்காரர் என்பதை தாண்டி ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட பல்துறை தொழிலதிபராக இருந்தார். வியாபாரம். பர்மா, ரங்கூன் போன்ற வெளிநாடுகளிலிருந்து தேக்கு மரங்களை இறக்குமதி செய்தும் அதை பம்பாய், கொல்கத்தா மட்டுமின்றி லண்டன், நியூயார்க் போன்ற நகரங்களுக்கும் ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு அவருடைய மர வணிகம் விரிந்திருந்தது. ரயில்வே உரிமையாளர். நீங்கள் நம்புவதற்கு சிரமமாக இருக்கலாம், அவர் திருவள்ளூர் லைட் ரயில்வே என்ற ஒரு சிறிய ரயில் பாதையையும் சொந்தமாக வைத்திருந்தார். தன் சொந்த உபயோகத்துக்காக ஒரு ரயிலை வைத்திருந்த அதிசய மனிதர் இவர். சென்னையின் முதல் கார் உரிமையாளர். பிரான்ஸ் நாட்டிலிருந்து விலை உயர்ந்த காரை வாங்கிய சென்னையின் முதல் இந்தியரும் இவரேதான். கணித மேதை சீனிவாச ராமானுஜத்தின் வாழ்க்கையில் இவருக்கு ஒரு சிறப்பு இடம் உண்டு. காச நோயால் அவதிப்பட்ட ராமானுஜத்தை அவரது இறுதி நாட்களில் தன் சொந்த பங்களாவில் வைத்து சிறப்பாக கவனித்து கொண்டார் நம் பெருமாள் செட்டியார். தொண்ணூத்தி ஒன்பது வீடுகளின் ரகசியம். சேத்துப்பட்டு பகுதியில் இவருக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீடுகள் இருந்ததாகவும் நூறாவது வீட்டை வாங்கினால் துரதிர்ஷ்டம் வந்து சேரும் என்று நம்பி அவர் அதை தவிர்த்ததாகவும் ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. அதனால்தான் அந்த பகுதிக்கு செட்டிப்பேட்டை என்ற பெயர் வந்ததாகவும் அதுவே காலப்போக்கில் சேத்துப்பட்டு என்றானதாகவும் நம்பப்படுகிறது. அவருடைய வாழ்நாளின் முடிவில் ஆங்கிலேய அரசு இவருக்கு ராவ் சாஹிப், ராவ் பகதூர் மற்றும் திவான் பகதூர் போன்ற உயரிய பட்டங்களை அளித்து கௌரவித்தது. நம் பெருமாள் செட்டியார் கட்டிடங்கள், வர்த்தகம், மனிதாபிமானம் என பல தளங்களில் வெற்றி கண்ட ஒரு தமிழர். அவருடைய செங்கற்கள் வெறும் கட்டிடங்களை அல்ல, சென்னையின் வரலாற்றையே கட்டியுள்ளன.